ஏலே ஆக்கங்கட்ட கூவ, நான் தான் உங்க nellaivelu பேசுகிறேன். இன்னைக்கு இந்த பதிவு யாருக்குன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு ஒரு ஃபேமஸான கப்புள்ஸ். அது நம்ம திருநெல்வேலி பக்கத்தில் இருக்க ஒரு கப்புள்ஸு எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு யாரை பற்றி பேச போகிறோன்னா, அந்த பைலட் பவின்னு ஒரு சேனல் வச்சுருக்காங்கல்ல, ஒரு தங்கச்சியும் ஒரு அண்ணனும், அவங்கள பற்றி இந்த வீடியோ ஃபுல்லாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் ஏனே இந்த pilotpavi அந்த அக்காவோட புருஷன், ஏன்னா உங்களுக்கு தான் ஏன்னா என்ன வீடியோவெல்லாம் நல்லா பண்ணிக்கிட்டு இருந்தே அருமையாக இருந்துச்சு இந்த அக்கா கூட. இப்போ நீங்கள் ஒரு செயல் பண்ணிருக்கீங்க, அது எனக்கு ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது. என்ன இருந்தாலும் அது ஒரு பொம்பளை பிள்ளை, நீங்கள் இப்படி செய்யலாமா? ஆ, அந்த தங்கச்சி வந்து துணியை துவச்சிக்கிட்டு இருக்கு வட்டால போட்டுக்கிட்டு, நீங்கள் பின்னாடி இருந்து வாங்கிக்கிட்டு மிதிக்கியா. அது மிதிக்கும் போது என்னாகும், அந்த க அந்த கோப்பை இருக்குது, கக்கூஸ் கோப்பை, அதில் போய் மண்டை இடிச்சிருந்தா மண்டை பிளந்திருக்கும். ஏனே இப்படி பண்ணுதியா? அதாவது ஜஸ்ட்டு மிஸ்ஸு தான் அந்த தங்கச்சிக்கு அவங்களுக்கு மண்டை ஓப்பன் ஆகிறதுக்கு. கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்க. நீங்கள் காமெடி பண்ணலாம் நல்லா இருக்குது, சிரிக்க நானே வயிறு குலுங்க சிரிக்கேன். அதுவும் நம்ம தங்கச்சி pilotpaviமா அவ்வளோ ஜாலியாக நெல்லை ஸ்லாங்கில் பேசுறது, வாழை போல அப்படி இப்படின்னு பேசுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இந்த செயல் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் இப்படி மிதிக்க பின்னாடி கூடி மிதிக்கும் போது கொஞ்சம் ஸ்லிப்பாகி கல்லில் போய் முட்டுச்சுன்னா மண்டையை வாயில் வெட்டிடும். அது வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செய்யுங்க. ஏதோ உங்களுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுறேன், தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க, நல்லா இருந்தால் ஏற்றுக்கோங்க. சரியா pilotpavi channel அண்ணே? ஓகே, இந்த வீடியோ பிடிச்ச நண்பர்களே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி இந்த பெல்லை அமைக்கிறங்க ஐயா. நன்றி, வணக்கம் ஐயா.